இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம இயேசுவும் நானும்ன்ற தொகுப்பில் தியானிக்கிறதுக்காக எடுத்துக்கிட்ட வார்த்தை லூக்கா 7ஆம் அதிகாரம் வசனம் 39. அவரை அழைத்த பரிசேயன் அதை கண்டபோது, அவர் தீர்க்கதரிசியா இருந்தால் தம்மை தொடுகிற ஸ்திரீ இன்னாள் என்றும் இப்படிப்பட்டவள் என்றும் அறிந்திருப்பார், இவள் பாவியாயிருக்கிறாளே என்று தனக்குள்ளே சொல்லிக்கொண்டான். இங்க சீமோன்ற ஒரு பரிசேயன் என்ன பண்றாரு அப்படின்னா, ஏசப்பாவை தன்னுடைய வீட்டுக்கு விருந்துக்காக அழைக்கிறாரு. அழைக்கும் போது ஒரு பாவியான ஸ்திரீ ஏசப்பா அங்கே வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிட்டு பரிமள தைலத்தை எடுத்துட்டு வந்து ஏசப்பாவோட கால்களில் பூசுறா. அதை பார்த்த உடனே இந்த சீமோன் பரிசேயனுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. இவர் தீர்க்கதரிசியா இருந்தா இவ எப்படிப்பட்டவன் இவருக்கு தெரிஞ்சிருக்குமே, இவ எவ்வளோ பெரிய பாவின்னு தெரிஞ்சிருக்குமே, எப்படி இவர் தன்னுடைய கால்களை தொடுறதுக்கு அனுமதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரிசேயனுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. அப்போ பரிசேயனை பொறுத்த வரைக்கும் என்ன, ஒரு பாவியான ஸ்திரீ தேவனிடத்துல நெருங்கக்கூடாது, ஒரு பாவியான ஸ்திரீயை தேவன் தன்னிடத்துல அனுமதிக்கிறது இல்லை, ஒரு பாவியான ஸ்திரீ தேவனுடைய ஒரு தீர்க்கதரிசியோட கால்களை தொடுறத அந்த தீர்க்கதரிசி அனுமதிக்கிறது இல்லை அப்படின்னு அவருடைய மைண்ட்ல இருந்தனால இப்போ என்ன ஆயிடுச்சு, தீர்க்கதரிசின்னு தெரிஞ்சே ஏசப்பாவை விருந்துக்கு அழைச்ச இந்த சீமோனுக்கு இவர் தீர்க்கதரிசி தானா அப்படின்னு சந்தேகம் வந்துடுச்சு. அப்போ இந்த சீமோனோடைய எண்ணமும் இயேசுவோட எண்ணமும் ஒன்றா இல்லாதனால இவர் நிஜமாவே இயேசு தீர்க்கதரிசி தானா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துச்சு. இதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம நிறைய வேளைகளில் தேவனிடத்துல நிறைய விஷயங்களை கேட்போம், நிறைய விஷயங்களுக்காக ஜெபிப்போம். ஆனால் சில நேரங்களில் தேவன் அதை நம்மளுக்கு ஒருவேளை தாமதமாக கொடுக்கலாம், இல்லைன்னா அது நம்மளுக்கு நல்லதில்லைன்னு கொடுக்காம கூட போகலாம். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்மளுடைய சிந்தையும் இயேசுவோட சிந்தையும் ஒன்றா இல்லைன்னு உடனே இயேசு ஒரு கடவுளா, இயேசு கல்லா இருக்கிறாரா, மரமாக இருக்கிறாரா, நான் இவ்வளோ நாள் வேண்டுறேனே எனக்கு ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி இயேசு மேலே சந்தேகப்படுறவங்களா இருக்கக்கூடாது. அவர் எந்த சூழ்நிலையிலும் நம்மளுக்கு நல்லதை தான் செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருப்போம் அப்படின்னா நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்ற வார்த்தையின்படி ஏசப்பா நம்மளுக்கு தேவையானதை கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாரு. அவர் நம்மளுக்கு இஷ்டப்பட்டதெல்லாம் கொடுத்து கஷ்டப்படுத்துகிற தேவன் இல்லவே இல்லை. அவர் நம்மளுக்கு எது தேவையோ, எந்த நேரத்தில் தேவையோ அந்த நேரத்தில் அவர் நம்மளுக்கு கொடுப்பாரு. அதனால எப்போவுமே நம்மளுடைய சிந்தையும் இயேசுவோட சிந்தையும் ஒரு நேரத்தில் ஒத்து போகலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவர் மேலே சந்தேகப்படக்கூடாது. மனுஷனுடைய வழிகள் அநேகம், சிந்தனைகள் அநேகம், நினைவுகள் அநேகம். ஆனால் தேவன் எதை நம்மளுக்காக குறித்து வச்சிருக்கிறாரோ, அவருடைய பிள்ளைகளுக்கு எதை குறித்து வச்சிருக்கிறாரோ அதுதான் கடைசியில் நடக்கும். அதனால சோர்ந்து போகாதீங்க, அவர் மேலே சந்தேகப்படாதீங்க. எந்த சூழ்நிலையிலும் தேவனை நம்புகிறவர்களா இருங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.